அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தின் இறுதி ஸ்லோகமாக பதினெட்டாவது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றும் போது மூன்று மூன்று முறை கூறிவர நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், எதிரிகளிடமிருந்தும் அம்மையானவள் நம்மை காப்பாள். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். சுபம் பவது கல்யாணி, சுபம் பவது கல்யாணி, ஆயுராரோக்ய சம்பதாம், ஆயுராரோக்ய சம்பதாம். மம சத்ரு வியாதி விநாசாய, மம சத்ரு வியாதி விநாசாய தீபஜ்யோதி நமோஸ்துதே, தீபஜ்யோதி நமோஸ்துதே. சுபம் பவது கல்யாணி, சுபம் பவது கல்யாணி, ஆயுராரோக்ய சம்பதாம், ஆயுராரோக்ய சம்பதாம். மம சத்ரு வியாதி விநாசாய, மம சத்ரு வியாதி விநாசாய தீபஜ்யோதி நமோஸ்துதே, தீபஜ்யோதி நமோஸ்துதே. சுபம் பவது கல்யாணி, ஆயுராரோக்ய சம்பதாம். மம சத்ரு வியாதி விநாசாய தீபஜ்யோதி நமோஸ்துதே. இதன் பொருள், தீபஜோதியிலே குடியிருக்கும் தீபலக்ஷ்மியே, கல்யாணியே, எனக்கு சுபத்தை தந்தருள்வாயாக. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வத்தையும் கொடுத்தருள்வாயாக. மேலும் என் எதிரிகளையும் பிணிகளையும் நசிக்கச் செய்திடுவாயாக. தீபச்சோதியிலே குடியிருக்கும் தீபலட்சுமியே, உன்னை நான் அனுதினமும் சாஷ்டாங்கமாக வணங்குகிறேன். எனக்கு எல்லாவித நன்மைகளையும் தந்தருள்வாயாக என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.